நமாமி சங்கராச்சாரிய குருபாத சரோருஹம் யஸ்ய பிரசாதான் மூடோபி சர்வஜ்ஞோஹ சதாபவம் காமாட்சி கருணாரூபம் காமகோடி ஜெகத்குரும் சின்மூர்த்திம் கலயே சித்தே சங்கராச்சாரியமவ்யயம். தாக்ரகிரி சம்பூதா சங்கரார்ணவகாமினி புனாது புவனம் புண்ணியா ஸ்ரீகுரோश्चரிதாபகா. வேத வேதாந்த சாம்ராஜ்ய தர்ம காமார்த்த மோக்ஷதம் வித்யாரண்யம் நுபః புண்ணியம் யோ வித்யாரண்யமர்ச்சனத். சதாசிவஸ்ரீ பிரம்மேந்திர திருத ஸ்வபத பாதுகான் தீரான் பரசுவேந்திரார்யான் தியாயாமி சததம் ஹிருதி. தேவே தேஹே ச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புத பாமர சேவியந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரன் நமாம்யஹம். நமாம சங்கரான் வாக்கிய விஜயேந்திர சரஸ்வதீம் ஸ்ரீகுரும் சிஷ்டமார்கானு நேதாரம் சன்மதிப்பிரதம். சத்யநாராயண க்ஷேத்ராத் சத்யவிரதம் உபாகதம் ஆசிரயே காமகோட்டீசம் சத்யஸ்ரீ சந்திரசேகரம். சதாசிவசமாரம்பாவும் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ சங்கர பகவத்பாதாச்சாரியாளுடைய இரண்டாயிரத்தி ஐநூறாவது ஆராதனையானது கடந்த வருஷம் அனுஷ்டிக்கப்பட்டது. அதற்கு பிறகு நம்மளுடைய ஸ்ரீ காஞ்சி காமகோடி மூலாம்நாய சர்வஜ பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய ஸ்ரீசரணர்கள் ராமேஸ்வர கஷேத்திரத்துக்கு விஜயம் பண்ணி அங்கே தம்முடைய திருக்கரங்களாலே ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தம்முடைய தீர்த்த யாத்திரையை பூர்த்தி பண்ணின்றதான சுப சந்தர்ப்பத்திலிருந்து தொடங்கி ஸ்ரீ பகவத்பாதாச்சாரியாளுடைய மூல சரித்திர கிரந்தங்களை அனுசந்தானம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான பிரார்த்தனையோட ஸ்ரீ சங்கர பகவத்பாத ஆராதனா உபன்யாசமாலா அப்படிங்கிறதான இந்த பிரயத்தனத்தை பண்ணின்னு வந்துட்டு இருக்கோம். இதுல தற்சமயம் நாற்பத்தி ஒன்பதாவது பாகமாக ஸ்ரீ பகவத்பாதாச்சாரியருடைய ஆனந்தகிரிய சங்கர விஜயம் அவருடைய நேர் சிஷ்யரான அனந்தானந்தகிரிங்கிற பெரியவர் இயற்றினது. அதனுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிரகரணத்திலிருந்து பார்க்க இருக்கும். கடந்த ரெண்டு பிரகரணங்கள்ல பகவத்பாதாள் சைவ மதத்தை ஸ்தாபனம் பண்ணினது, வைஷ்ணவ மதத்தை ஸ்தாபனம் பண்ணினதுங்கிறத பார்த்தோம். இந்த கிரந்தத்தினுடைய பெருவாரியான பாகம் ஆச்சாரியாள் பல்வேறு மதங்களை எப்படி நிராகரணம் பண்ணினா, நிராகரணம்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அதை சோதனம் பண்ணினா, திருத்தி கொடுத்தா, அதுல இருக்கக்கூடிய அவைதிகமான அம்சங்களை நிராகரணம் பண்ணினா அப்படிங்கிறத விஸ்தாரமா சொன்னார். அதுல முக்கியமாக குறிப்பிட்ட தேவதா ரூபங்கள் பரமாத்மாவுக்கே நேரடியாக கொண்டு போகக்கூடியதான ரூபங்களை விசேஷமாக ஆதரிச்சு அதை லோகத்தை லோகக்ஷேமார்த்தமாக தத்த தேவதா ரூபங்கள்ல பக்தியை உண்டு பண்றதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட முன்னாடி வேற வேற தேவதைகளோட மதங்கள்ல இருந்துண்டு பிறகு தன்னுடைய சிஷ்யர்களாக ஆனவர்கள் மூலமாகவே இன்னும் அவாவாளுக்கு அந்தந்த தேவதா ரூபங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பக்தி வாசனையினால அவாவா மூலமாகவே அந்தந்த மதங்களை விசேஷமா லோகத்துல பிரச்சாரம் பண்ணும்படியாக பண்ணினதுங்கிறதா ஆச்சாரியால் பண்ணினதான ஷண்மத ஸ்தாபனம் அப்படிங்கிறது.
அதுல அஹ் சைவ மதத்தையும் வைஷ்ணவ மதத்தையும் அஹ் பிரச்சாரம் பண்ணின விஷயம் சொன்ன பிறகு இந்த அறுபத்தி ஒன்பதாவது பிரகரணத்துல சௌர மத ஸ்தாபனம் அப்படிங்கிறதாக ததப்பரம் சூரிய சக்தி கணபதி சிவ நாராயணானாம் உபாசனா யோக்கிய தேவதாத்வாத் தேஷாம் சமஷ்டி உபாசனையா முக்தேஹே பிரமாண சித்தத்வாத் தத்ர அனதிகோ அனதிகாரிபி வியஷ்டுபாசனம் வா கர்த்தவியம் இது கிருத்வா சிவ கேசவ மதத்வயம் பிரதிபாதிதம். அதாவது ஆச்சாரியர்களுடைய பரமசித்தாந்தங்கிறது இந்த ஏன்னா பூஜையே பஞ்ச அப்படின்னு பஞ்சாயத்தன பூஜை அப்படிங்கிறது தான் வசத்தி அப்படிங்கிறத அங்கங்க முன்னாடியும் ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே சொல்லிட்டார். ஆனா எல்லாருக்கும் அப்படி பஞ்சாயத்தன பூஜை பண்றதுக்கு உண்டான உடனே பிரவൃத்தி வராட்டாலும் குறைஞ்சபட்சம் பிற தேவதா ரூபங்கள், அதாவது தன்னுடைய இஷ்ட தேவதா ரூபத்தை காட்டிலும் பிற தேவதா ரூபங்களோ ஒரு துவேஷம் இல்லாதபடிக்காவது அந்தந்த இஷ்ட தேவதா ரூபத்தை அவ உபாசிக்கலாமே அப்படிங்கிற காரணத்தினால வெஷ்டியாக பிரிச்சு பிரிச்சாலாவது உபாசனையை பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக சைவ மதத்தையும் வைஷ்ணவ மதத்தையும் பிரச்சாரம் பண்ணினார். இதானீம் சூரிய அஷ்டாட்சரி மூலம் சௌரமந்திரம் சௌரமதம் ஷட்வித பேத விஜృంభిதம் ஸ்தாபயித்தும் பரமகுரு நிஜ சிஷ்யம் சர்வவித்யா பிரவீணம் திவாகர நாமானோ சமீட்சை இதமாக. இவர் திவாகரர்ங்கிறவர் ரொம்ப ஆரம்பத்திலேயே சூரியனுடைய ஆஹ் மதத்தை அவலம்பிச்சுட்டு இருந்தவர் தான். பிறகு அத்வைத சித்தாந்தத்தை ஒத்துண்ட ஆச்சாரியர்களுடைய சிஷ்யராக ஆனவர். அவரையே கூப்பிட்டு இந்த சௌர மதத்தை பிரச்சாரம் பண்ண சொல்றார். சூரியனுக்கு உண்டான அஷ்டாட்சர மந்திரம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. பல தேவதைகளுக்கும் பலவிதமான மந்திரங்கள் இருக்கு. முக்கியமாக ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு மத மந்திர விசேஷத்தை பிரதானமா பிரச்சாரம் பண்ணும்படியாக சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சகல வித்தியைகள்லையும் மிகவும் திறமை படைத்தவரான அந்த திவாகரரை கூப்பிட்டு போ திவாகரா துவம் பிரம்மச்சரியாசிரம விரதம் சமாப்பிய பரிவுராடு பவா. அதனால இதுல இருந்து தெரியறது சில பல பேர் இதுல ஏற்கனவே இவரிடத்துல வந்தாலும் கூட அவ இன்னும் சன்னியாசம் வாங்கிக்கல. சன்னியாசம் வாங்கிக்காம ஆச்சாரியாளோட பிரம்மச்சாரியாக இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தவாளை கூட விசேஷமாக இந்த மாதிரி ஒரு அஹ் மத பிரச்சாரத்துக்காகவே வேண்டி அவாவால நீங்க சன்னியாச நியமத்தை எடுத்துட்டு மத பிரச்சாரம் பண்ணுங்கோ அப்படிங்கிறதாகவே ஆச்சாரியாலே அதை ஊக்குவிக்கிறார். சௌரமதம் ரச்சயிதும் இதானீம் உச்சித காலோயம் ஆகதா இதி தத்வாக்கியம் சிரசா பரிகிருஹ்ய. அதனால சௌரமதத்தை விசேஷமா பிரச்சாரம் பண்றதுக்கு இது காலம் உச்சிதமாகப்படுறது. அதனால சன்னியாசத்தை ஸ்வீகரிச்சுக்கோன்னு சொன்ன உடனே சிரசா அப்படிப்பட்ட வாக்கியத்தை சிரவேற்கொண்டு திவாகரஹா ததானீமேவ பரமகுரூபதேச பலாத் திருத பரமஹம்சாசிரமஹ சௌரமத லட்சணம் குருமுகாத் ஸ்ருத்வா. ஆச்சாரியர்களிடத்திலேருந்து அவன் அவர் அந்த திவாகரர் உபதேசத்தை அஹ் பெற்று பர துரியாசிரம சன்னியாசாசிரமத்தை மேற்கொண்டு தவிரமும் சௌரமதத்தை எந்த ஸ்வரூபமாக பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவருடைய வாக்கினாலேயே கேட்டுண்டு ததனுஜாவசாத்து ஆ சேது ஹிமாச்சல பரியந்தம் திக்விஜயம் ஆரம்பமானஹ காஞ்சி நகராத்து பிராகாதி பிரதட்சண மார்க்கம் அவலம்பிய. எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட கிழக்கு Kanchipuram த்திலேருந்து கிளம்பினா Kanchipuram த்திலேருந்து கிளம்பினான்னு ஒவ்வொரு மத பிரச்சார பிரகடனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இங்கேயே அஹ் தத்ர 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 காவிஷ்யத்து சௌரமார்க்க பிரவர்த்தகானாச்சகார. அங்கேயே அங்க Kanchipuram த்துக்கு கிட்டக்கையே சில பல பகுதிகளில் கிஞ்சித் தூரம் கத்வான்னு ஒரு வார்த்தையை போட்டார். அங்கேயே சில பேரை தனியாக மறுபடியும் தானும், அதாவது தான் தனியா பண்றதுனாக்க பகுகாலம் ஆகும், அதனால ஆச்சாரியர்கிட்ட திரும்பி வரத்துக்கு நேரம் ஆகும்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. Kanchipuram த்துல இருந்து கிட்டக்கையே அவருக்கு சில பல பேரை தயார் பண்ணி அவளை விசேஷமா சூரியனுக்கு ஆயிரம் கிரணங்கள் இருக்கிறாப்புல இவரும் அந்த உபாசகரா இருக்கிறதுனால அவருக்கு அப்படி ஒரு பிரவிருத்தி இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால சில பல அந்தணர்களை இந்த சௌர மதத்தை விசேஷமாக பிரச்சாரம் பண்றதுக்காகவே தயார் பண்ணி அவளோட சேர்ந்து அசேஷ தேச சஞ்சாரம் கிருத்வா சாமர்த்தியமா இருக்கு. தத்தத் விஷயேஷு சௌரமதம் உஜ்ரும்பயன்னு புனஃ காஞ்சி நகரம் பிராப்ய அப்படிங்கிறதாக இதெல்லாம் ஆரம்பிச்சு சுத்த தூரம் போன உடனேயே அவருக்கு தனக்கு ஒத்தாசைக்காக இன்னொரு பத்து பேரை தயார் பண்ணி எல்லாரும் மூலமாகவும் அது தகுண்டிதான் பண்ணணுங்கிறது இல்லாமல் இன்னும் நிறைய சீக்கிரம் பிரச்சாரம் ஆகட்டும் அப்படிங்கிறதாக ஆச்சாரியால அந்த திவாகரர் அப்படிப்பட்டவாளை தயார் பண்ணி அதன் மூலமாக சகல பூ இதுலயும் பாரத தேசத்திலையும் சஞ்சாரம் பண்ணி சௌர மதத்தை விசேஷமாக பிரச்சாரம் பண்ணி அங்கேருந்து திரும்பவும் காஞ்சி நகரத்திற்கு திரும்பி வந்து பரமகுருன்னத்வா ஆச்சாரிய இடத்துல நமஸ்காரம் பண்ணி இதமாக சுவாமின்னு தவ கிருபயா சர்வதேசேஷு சௌரமத ஸ்தாபனம் விதாய தத் பிரதிபக்ஷான் சர்வான் ஜித்வா பவத் தரிசனாய ஆகதோஸ்மி. இதுதானே விஷயம். உம்முடைய அனுகிரகத்தினால சகல பாரதத்திலையும் சௌரமதத்தை பிரச்சாரம் பண்ணி அதற்கு விரோதிச்சென்றவா அதை ஆட்சேபிச்சவா எல்லாரையும் ஜெயிச்சு திரும்பவும் உங்களுடைய தரிசனத்துக்காக வந்துட்டேன் அப்படி. பரமகுரு துஷ்டாந்தரங்கா சமீச்சீனம் பவதா கிருதம் இது தமப்ரவீத். ஒரு சிஷ்யனுடைய தர்மமாக தர்மசாஸ்திரம் சொல்றது, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடியே குரு கொடுத்திருந்தாலும் உடனே கிளம்புன்னு சொல்லிட்டா விசாரம் இல்லை. குறிப்பிட்ட சமயத்துல இதை பண்ணுன்னு சொன்னா நீங்க இந்த காரியம் கொடுத்துருக்கேன், அந்த காரியத்தை பண்ண போறேன்னு சொல்லிட்டு போய் அந்த காரியத்தை பண்ணணுமா. முக்கியமாக காரியம் முடிச்ச பிறகு மறுபடியும் வந்து இந்த காரியம் ஆயிடுத்துன்னு சொல்லணுமா. இது சிஷ்யனுடைய லட்சணமாக தர்மசாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. இத்தி அனந்தானந்தகிரி கிருத்தோ. அதனால அப்படி வந்து அவர் தெரிவிச்ச பிறகு ஆச்சாரியாலும் அதை சந்தோஷப்பட்டு நல்ல காரியம் பண்ணினேப்பா அப்படின்னு நல்ல வார்த்தையை சொல்லி அவரை சந்தோஷப்படுத்தினார். இத்தி அனந்தானந்தகிரி கிருத்தம் சௌரமதஸ்தாபனம் நாம பிரகரணம் ஏகோன சப்ததிகம் அப்படிங்கிறதாக அறுபத்தி ஒன்பதாவது பிரகரணம். இது கொஞ்சம் லகுவாதான் பூர்த்தி ஆயிடுது. மேற்கொண்டு சக்திமத ஸ்தாபனம் எழுபதாவது பிரகரணத்திலே ததப்பரம் பரமகுருஹு சக்திமதம் ஸ்தாபயிதும் நிஜ சிஷ்யபரம் திரிபுராகுமாரம் விலோக்கிய இதமப்ரவீத். இவரும் முன்னாடி சக்தி மதத்தை அவ ஏற்கனவே அவலம்பிச்சுட்டு இருந்தவர் தான். அவரையே மறுபடியும் கூப்பிட்டு ஆச்சாரியால் அவர் மூலமாகவே அதை பிரச்சாரம் பண்றதுக்கு சொல்றார். போ சிஷ்ய தவ குத்திரமதே விஸ்வாச தத்வத, என்ன தெரியாதானே அது அவ வாயால வரவழைக்கிறதுக்காக ஆஹ் எந்த விஷயத்துல உனக்கு விசுவாசம் இருக்கு, விசேஷமான ஈடுபாடு இருக்கு சொல்லு. துப்தஹா திரிபுராகரம குமாரஹா பிரணம்ய இதம் அப்ரவீத். அவர் நமஸ்காரம் பண்ணி சொன்னாரா, சுவாமின்னு பரமகுரோ பவதுபதேசேன பகவான் ஆத்மா சர்வகாரணம் சேவாகம் இது நிശ്ചல ஞானவதோபி மம அந்தఃகரணே அப்படின்னு உம்முடைய உபதேசத்தினாலே ஒரே பகவான் அவர்தான் ஆத்மஸ்வரூபமாக இந்த உலகத்திற்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது, அந்த அந்த பகவான் தான் நான் அப்படிங்கிறதான திருடமான ஞானம் எனக்கு இருக்கு. இருந்தாலும் சாக்த சம்பிரதாயத்தை அனுசரிச்சு விமர்சம் அப்படிங்கிறதான அந்த ஒரு ஞான தத்துவத்தை சொல்றாளே, அந்த தத்துவம் தான் உலகத்திற்கு காரணமாக விவகார ரீதியில எனக்கு தோன்றது. அதனால தத்திர பக பகவதா நிமித்த காரணத்துவமேவ திருஷ்யதே, பகவான் நிமித்த காரணமாகவும் காரணமாகவும் இந்த எனக்கு தோன்றது. தத பிரகிருதிரேவ சக்தி அகில காரணம், பிரகிருதிங்கிறது சொல்லக்கூடியதான சக்தி இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணணும்னு அந்த பகவான் எஸ் ஞானமயம் தபஹா அப்படின்னு உபனிஷத்திலையும் சொல்லியிருக்கு. அப்படிப்பட்டதான ஞானமயமான தபசின் மூலமாகத்தான் பகவான் உலகத்தை சிருஷ்டி பண்ணினார் அப்படிங்கிறதாகவும் உபனிஷத்திலேயே சொல்லியிருக்கு. அதன் மூலமாக அந்த விசாரம் விமர்சம் அந்த சங்கல்ப விசேஷம் அதன் மூலமாக இந்த உலகம் வெளியில வந்தது. அதனால அதற்கு பிரதானமாக இருக்கக்கூடிய காரணம் பிரகிருதின்னு சொல்லப்பட்டதான சக்தி தான் அப்படின்னு எனக்கு தோன்றது. அஸ்மதாதி பரிதிருஷ்யமான ஜெகதி தஸ்ஸ ததா தரிசனா சக்தியபாவே புருஷஸ்ய அகிஞ்சித் கரத்வமேவ பவதி. ஒரு தன் மனசுல ஒரு சங்கல்பம் ஏற்பட்டு அந்த சங்கல்பத்தை செயல்படுத்துறதுக்கு அவனுக்கு சக்தி கிடைச்சு அதன் மூலமாக அந்த காரியமானது நடக்கிறது அப்படிங்கிறது லோக பிரசித்தமான விஷயமாச்சு. அதனால சக்தி, அந்த விமர்சம், அந்த விசாரமும், அதாவது அந்த சங்கல்பமும் அந்த சக்தியும் ரொம்ப முக்கியமானது. அதஷ்ட சோபாதிக ஏவ பகவான் ஜெகத்காரணம், பகவான் சக்தியுடன் கூடியவராக இருந்துதான் ஜெகத்காரணமாக இருக்கார். பவன் மதேபி, இது பவன் மதேன்னு இவர் வார்த்தைய விவகார ரீதியில இப்ப பேசியிருக்கார். ஆச்சாரியாளோட மதத்தை ஒத்துண்டவர் தாங்கிறதையும் முன்னாடி சொல்லிட்டார். என்ன இந்த நீங்க சொ நீங்க சொன்ன மதம், நீங்க உபதேசிச்ச மதம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். எனக்கு ஒப்புதல் இல்லாத மதம்னு அர்த்தம் இல்லை. நகி நிருபாதிக சைத்தன்யம் ஜெகத்காரணக்ஷமம், வேதாந்த சித்தாந்தமும் அதுதான். அதாவது சுத்த சைத்தன்யம்னு சொன்னா அந்த சுத்த சைத்தன்யத்திலேருந்து எந்த உலகமும் உருவாக, அந்த சுத்த சைத்தன்யத்தோட மாயைங்கிற சக்தியானது சேர்ந்தா தான் அதுல இருந்து உலகம் உருவாகுங்கிறதும் வேதாந்த சித்தாந்தம் தான். ஆகையினால தஸ்மாத் பிரகிருத்தியபாவே ஈஸ்வரஸ்யாப்யபாவா வக்துமுச்சித இவ பிரதிபாதி. யதார்த்தம் இல்லை, இவன் தான் சொன்னார். பிரகிருதி இல்லைன்னா சிவ சக்தி இல்லையே சிவன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ரீதியில ஈஸ்வரனை, அதாவது ஈஸ்வரன் ஈஸ்வரனாக இருக்க மாட்டார், ஈஸ்வரன் பரபிரம்மமாக இருப்பார். சக்திங்கிறது வந்து சேர்றச்சேதான் அவர் ஈஸ்வரனாக ஆகிற, அப்படிதான் எனக்கு தோன்றது. கிஞ்ச உபயமப்பி ஜெகத்காரணம் வேதித்தவின்னா ஏற்றத்தாழ்வு இந்த ரொம்ப வேண்டாம், சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லைங்கிற சண்டைக்கே போக வேண்டாம். உபயமபி அப்படின்ட்ட ரெண்டும் சேர்ந்து ஈஸ்வராபாவே பிரகிருத்தி அபாவே ச லோக சிருஷ்டி நஸ்யாத். ஈஸ்வரன் இல்லாட்டாலும் உலகம் சிருஷ்டிக்க சிருஷ்டி ஏற்படாது, உலகம் சக்தி பிரகிருதி இல்லாட்டாலும் உலகம் சிருஷ்டி. தாயார் தகப்பனார் ரெண்டும் வேணும். ஒரு குழந்தை பிறக்கணுமா இருந்தா பிதுமா பிதிருமாதிருபியாமிவ மனுஷ்யா. தத்ராபி பித்ரபேட்சையா சிசுஹோ தாரண நிர்கமன பிரயாசஸ்ய மாத்ருநிஷ்டத்வாத் பிரதமம் பிரகிருதி ஜெகதுபாதார காரணம். அது வாஸ்தவம். மாத்திர தேவோ பவான்னு சொல்லிட்டு பித்ரு தேவோ பவான்னு சொல்லிட்டு இல்லையா? தகப்பனார காட்டிலும் அந்த குழந்தைய வயிற்றுலயே தரிச்சு கர்ப்பத்திலேயே தரிச்சு அதற்கப்புறம் அந்த பிரசவிக்கக்கூடியதான ஒரு சிரமத்தெல்லாம் அனுபவிச்சு இதெல்லாம் தாயார் இடத்துல இருக்கக்கூடிய விசேஷம் இல்லையா? ஆகையினால பிரகிருதி தான் உலகத்திற்கு பிரதான காரணம், அதுக்கப்புறம் தான் புருஷன். அது அதாவது என்னதான் இருந்தாலும் அந்த வாசனைங்கிறது எப்படி இருக்கு பாருங்க. அதாவது சித்தாந்த ரீதியில புத்தி அளவுல ஒத்துண்டாலும் கூட அந்த அபிமான விசேஷம் அது ஒண்ணும் தப்பில்லை. அந்த அபிமான விசேஷம் தான் ஏற்கனவே நேற்றைய இப்ப முந்தின சந்தர்ப்பத்துல சொன்னோமே, ஈஸ்வரனுடைய சகுண ரூபத்தை முதல்ல விசேஷமாக அவளுக்கு எப்படி அபிமானமோ அப்படி அபிமானிச்சாதான் ஈஸ்வரனுடைய யதார்த்த ரூபம் தெரியுங்கிறது அது ஈஸ்வரன் பார்த்து கொடுத்துடுற விஷயம் இல்லை. அதனால அந்த அபிமானம் ஈஸ்வர விஷயமான அபிமானம் கண்டிப்பா இருக்கணும். இது சித்தாந்தா மததிகாரா ஏவம் பகவத் கிருபாபலாத் பிரதிலப்த இதி சம்யக் விஜாபிதா பரமகுரு. எனக்கு இப்படிதான் தோணி இருக்கு, உங்களுடைய பகவானுடைய கருணையினாலையும் உங்களுடைய கருணையினாலையும். பகவத் அப்படிங்கிற சப்தத்திற்கு பகவத் பகவான்னு வச்சுக்கலாம், தாங்கள்னு வச்சுக்கலாம். இது அப்படிங்கிற விஜாபனம் பண்ணின பிறகு பரமகுரு சிஷ்யவரம் புனఃபிராக அப்படிப்பட்ட ஒரு விஜாபனத்தை கேட்டு அந்த குருவார குருநாதரானவர் தன்னுடைய சிஷ்யரிடத்துல மறுபடியும் சொல்றார். புனஃ பிராக மதம் பவதாசய ரூபம் கல்பயித்தும் சந்நியாசம் அத்யைவ ஸ்வீகுருஷ்வ. அதனால நீர் அபிப்பிராயப்படுற மாதிரி இந்த மதத்தை விசேஷமாக பிரச்சாரம் பண்றதுக்காக வேண்டி இப்பொழுதே சந்நியாச சந்நியாசத்தை ஸ்வீகரித்துக் கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ததாக்யாம் சிரசா பரிகிருஹ்ய ததுபதேசவசாத் சந்நியாசம் பாரமஹம்சாக்கியம் பிராபிய தண்டகமலு கமண்டலுபியாம் விராஜிதகரஹ காஷாய வஸ்திர சோபிததனுः சிஷ்யவரஹ திரிபுராகுமாரஹ பரமகுரு சரணயுகலம் அத்தியந்த பக்தியா முகுர்முகு பிரணம்ய. அதனால அப்படிப்பட்டதான ஒரு ஆச்சாரியருடைய உத்தரவின் பேர்ல அதை தலையை சிரமேற்கொண்டு அவருடைய உபதேசத்திலே இந்த சந்நியாசம் பெற்று தண்ட கமண்டலுகளை கையில தரிச்சுண்டு காஷாய வஸ்திரத்தினால அலங்கரிக்கப்பட்ட சரீரத்தோட அந்த திரிபுராகுமாரருங்கிறவர் இந்த குருநாதருடைய திருவடிகள் ரெண்டுத்தையும் அத்தியந்த பக்தியா மிகுந்த பக்தியோட முகுர்முகோ பிரணம்ய மீண்டும் மீண்டும் நமஸ்கரிச்சு திக்விஜயார்த்தம் காஞ்சி நகராத் பிராகாத்யாசாம் அவ அவலம்பிய Kanchipuram த்திலேருந்து கிழக்கு நோக்கி கிளம்பி அப்படி ஆவிர்பூத திரிபுரஹரைவ அப்ப பரமேஸ்வரனே திரிபுராகுமாரஹான்னு சொன்ன இப்ப திரிபுர சம்ஹாரம் பண்ணின சிவபெருமான போலே அவர் பரமகுரு அனுஜயா ஆ சேது ஹிமாச்சல மத்திய பூமிஸ்த பிரௌட வித்வஜனானு நிஜ சக்தி தரிசனாத்து ஜித்வா. இந்த சேது ஆசேது ஹிமாச்சலம் இருக்கக்கூடியதான பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாரையும் தன்னுடைய சக்தி தரிசன பிரச்சாரத்தின் மூலமாக அவர்கள் எல்லாரையும் ஜெயித்து காமிச்சது. அதாவது யார் விரோதிச்சாலோ அவ அவளை ஜெயிச்சு, இல்ல ஏற்கனவே சிவ மதத்துல விஷ்ணு மதத்துல ஈடுபட்டவாள்லாம் இது பகவத்பாதாளுடைய சிஷ்யாள் மூலமா பிரச்சாரம் பண்ணப்பட்டதுங்கிறதுனால அவாவாளுக்கு எந்த தேவதா விசேஷத்துல அபிமானம் இருக்கோ அதை பக்தி பண்ண போறா. ஆனா மற்ற தேவதைய அவ துவேஷிக்க மாட்டா இல்லையா? அதனால அப்படிப்பட்டதான ஒரு நிதானத்தோட தான் ஆச்சாரியாள் இங்க மதங்களை சிஷ்யாள் மூலமா பிரச்சாரம் பண்றாருங்கிறதுனால அந்த ஜனங்கள் அப்படி யார் இது வரைக்கும் இன்னும் விசேஷமா சைவ மதத்திலேயோ வைஷ்ணவ மதத்திலேயோ சௌர மதத்திலேயோ ஈடுபடையிலேயோ யாருடைய வாசனையானது இயல்பாக சக்தி மதத்தை ஸ்வீகரிச்சுக்கிறதுக்கு உண்டானது இருக்கோ அப்படிப்பட்டவாளெல்லாம் ஆச்சாரியாளுடைய ஒரு அனுகிரகத்தின் பேர்ல காம்ச்சித் பக்தானு ஸ்வதர்சன ஆசக்தானு ஸ்ரீவித்யா நிரதான் கிருதார்த்தான் கிருத்வா, அந்தந்த ஒரு ஈடுபாடு ஆர்வத்தோட என் முன்னாடி முந்தின பிரகடனத்துல சொன்னாரே ஆச்சாரியாளுடைய சித்தாந்தங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்கிறதுப்பா, இவர் சிவபக்தியை பிரச்சாரம் பண்றாரு, இது நன்னா இருக்கு அப்படின்னாலாமே சில பேர். அதுபோல இங்கேயும் இந்த ஒரு அஹ் சக்தி மதத்துல யாருக்கும் ஒரு விசேஷமான அபிமானம் ஏற்படுமோ அப்படிப்பட்டவாளுக்கு அப்படிப்பட்ட ஸ்ரீவித்திய அனுகிரகம் பண்ணி அந்த சக்தியினுடைய உபாசனையாகிய சாஸ்திரத்தை உபதேசம் பண்ணி அவளையும் கிருதார்த்தர்களாக ஆக்கி ஆசு காஞ்சி நகரஸ்தம் குரும் அபிவாத்திய, மறுபடியும் சீக்கிரமாகவே திரும்பி வந்து குருநாதருடைய சந்நிதிக்கு திரும்பி வரணுங்கிறதானத அவர் நமஸ்கரிச்சு சுகிருதம் அசேஷம் விஜாபிய, தான் பண்ணினதான சகல காரியங்களையும் அவரிடத்துல விஜாபனம் பண்ணிட்டார். விஜாபிய சைவ வைஷ்ணவ சௌரவ மத அத்தியக்ஷ யதிஸ்தானகா அபவது. ஏற்கனவே போயிட்டு வந்தவர்களான சைவ மதம் வைஷ்ணவ மதம் சௌர மதத்தை பிரச்சாரம் பண்ணினவர்களான யதிகளோட சேர்ந்து அப்படிப்பட்டதான ஒரு ஸ்தானத்தை ஷண்மத ஸ்தாபகர் அப்படிங்கிறதான ஒரு ஸ்தானத்தை இவரும் இந்த திரிபுராகுமாரரும் அடைஞ்சார் அப்படிங்கிறதாக இந்த பிரகரணமானது இதோட பூர்த்தி ஆகிறது. மேற்கொண்டு அடுத்த பிரகடனம், இது எழுபதாவது பிரகரணம். அடுத்த பிரகரணம் எழுபத்தி ஓராவது பிரகரணத்துல காணபத்திய மதம், பிள்ளையார் மதத்தை ஸ்தாபிக்கக்கூடியதான ஒரு விஷயத்தை சொல்றார். ஏவம் ஸ்தாபிதேஷு சைவ சௌர வைஷ்ணவ சௌர சாக்தேஷு கிரிஜாகுமார இது பிரசித்தா சர்வசாஸ்திர பாரகா. ரொம்ப ஆரம்பத்திலேயே ஆஹ் அந்த பிள்ளையார் மதத்தை பிரச்சாரம் பேசிட்டு வந்தவாள் மத்தியில இருந்தவர் தான் இவர் கிரிஜாகுமாரருங்கிறவர். எல்லா சாஸ்திரங்களையும் கரை கண்டவரானவர். சமாகத்திய பரமகுரு சரணாரவிந்த யுகலம் நத்வா வினயாதிதமாக, குருநாதருடைய திருவடிகள் ரெண்டுத்தையும் நமஸ்கரிச்சு ரொம்ப வினயத்தோட பேசினார். சுவாமின்னு பிரம்மாதி கணானாம் பதிஹி சுவாமி கணபதிஹி. இது இப்ப ஒரு விசேஷம், ஆச்சாரியால் கூப்பிட்டு சொன்னாருங்கிறதுக்கு அவரே சுயமா வந்துட்டார்னு இங்க இருக்கு. அதனால இது பிள்ளையார் இல்லையோ, அதனால முன்னின்று அவர் தானே வராருன்னு வச்சுக்கலாம் போல இருக்கு. அதனால பிரம்மாதி கணானாம் பதிஹி சுவாமி கணபதிஹி சர்வலோக கர்த்தா, ஏன்னா இந்தந்த மதத்தை பிரச்சாரம் பண்றதுக்கு ஆச்சாரியாள எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டாலே அதனால நம்மளே போய் ஆச்சாரியாள்கிட்ட விஞ்ஞாபனம் பண்ணிப்போம் சுவாதீனமா வந்துட்டார். பிள்ளையார போலவே குழந்தை இல்லையா, அதனால வந்துட்டார். சுவாமி கணபதிஹி சர்வலோக கர்த்தா அகமேகேவ கணபதிஹி கணபதி ரசானி கணானாந்தா கணபதி ஹவாமஹே இத்தியாதி ஸ்ருதிபியா. முன்னாடியே இப்படிப்பட்டதான ஒரு ஸ்ருதி வாக்கியங்கள், பிள்ளையாருடைய பாரம்பரியத்தை காட்டக்கூடியதான வேத வாக்கியங்கள்லாம் பிரமாணமா காட்டி ஆரம்பத்திலேயே பிள்ளையார உபாசனம் பண்ணிட்டா இல்லையா. அதனால இப்படிப்பட்டதான வாக்கியங்களின் அடிப்படையில அந்த ஒரு பிள்ளையார் தான் சகல லோகத்திற்கும் கர்த்தா அப்படிங்கிறது தான் என்னுடைய மனசுல இருக்கு. கிஞ்ச தஸ்ய சர்வதேவ பூஜ்யத்துவம் வர்த்ததே, அந்த பிள்ளையாரானவர் சகல தேவதைகளாலும் ஏன் அவருடைய சாட்சாத் தகப்பனாராக இருக்காது கூடிய சிவபெருமானாலேயே பூஜிக்கத்தக்கவராக இருக்கார் அப்படின்னு திரிபுர சம்ஹார காலே மகாதேவேன பூஜிதா அப்படின்னு சொல்லிட்டு அவ அதனால ராவணாசுர சம்ஹாரணார்த்தம் சமுத்திர மத்தியே சேது ரச்சனா காலே ராமேண பூஜிதா. ராமர் பிள்ளையார பூஜை பண்ணியிருக்கார் சமுத்திர சேது ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி. க்ஷீராப்தி மதன காலே தேவாசுரை பூஜிதா அப்படின்னா க்ஷீரா பார்க்கடலை இன்னும் இது இது இவ்வளவு தூரம் பின்னாடி வர வேண்டாம், இதற்கு முன்னாடியே ஆதி காலத்திலேயே கூர்மாவதாரத்தை சொல்ல வேண்டியதான சந்தர்ப்பத்திலேயே தேவாசுரர்கள் எல்லாம் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு தான் அந்த சமுத்திர மதனத்தை ஆரம்பிச்சாலாம். அதுல ஒரு கால அசுரர்கள் சரியா பங்கு பெறல போல இருக்க, அதனால அவளுக்கு சரியான பலன் கிடைக்காம போயிடுத்து பாவோம். ஆனா அப்படிப்பட்டதான ஆதி காலத்திலேருந்தும் பிள்ளையாருடைய உபாசனையானது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அகீசாத்தியா சுமனசாக சர்வார்த்தானாம் உபக்கிரமே என் நத்வா கிருதகிருத்யாஸ்யுஹு தன்னமாமி கஜானனம்ங்கிறதான பிரசித்தமான ஸ்லோகம் இருக்கே. பிரம்மா முதலியவர்கள்லாம் எந்த ஒரு பிள்ளையார உபாசிக்கிறதன் மூலமாக எல்லா காரியங்களையும் ஆஹ் சபலமாக பெற்றார்களோ அப்படிப்பட்டவரான பிள்ளையார் அவரை நான் யானை முக கடவுளை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதே போல இது இந்த கிரந்தத்துல இல்லை, இந்த பிரசங்கத்தினால இத உதாகரணம் பண்ணினோம். அதே மாதிரி ஆரம்பா பலினஹா அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் சர்வஜாத்மேந்திர ஸ்ரீ சரணால் ரொம்ப சித்த பிரகரணங்கள் முன்னாடி சொன்னமே, பகவத்பாதால் சர்வஜ பீட்டாரோகணம் பண்ணின போல பண்ணி பண்ணின போது எந்த ஒரு குழந்தையானவன் ஆச்சாரியால் இடத்துல வந்து விசேஷமாக அபிமானமாக ஒரு வாதம் பண்ணி ஆச்சாரியாளுடைய பிரீத்தி பாத்திரமாகி ஆச்சாரியாள்கிட்டேருந்து சன்னியாசம் பெற்றானோ அப்படிப்பட்ட குழந்தை பின்னாடி நம்மளுடைய காமகோடி பீடத்தினுடைய பிரத்யேகமான முதல்ல பகவத்பாதால் சுரேஸ்வராச்சாரியாளுக்கு அடுத்து பிரத்யேகமான முதல்ல ஆச்சாரியாளாக இருந்தாரோ அவருடைய சங்கேப சாரீரகம்ங்கிற கிரந்தத்தினுடைய ஆரம்பத்திலையும் அவர் விசேஷமாக பிள்ளையார சொல்றார்.
ஆரம்பா பலினஹா, இந்த சர்வஜாத்மேந்திராளுடைய ஸ்லோகத்தை சொல்றேன். ஆரம்பா பலினஹா பிரசன்ன ஹிருதயோ யஷ்சேத் திரஷ்சாமபி நோச்சேத் விஸ்வசிருதோப்யலம் விபலதாம் ஆயாந்தி உபாயோத்யமாக விஸ்வைஸ்வர்யமதோ நிரங்குஷமபூத் யஸ்யைவ விஸ்வபிரபோஹோ சோஜம் விஸ்வஹிதேரதோ விஜயதே விக்னேஸ்வரோ விஸ்வகிருத். அப்படி எந்த ஒரு பிள்ளையாரானவர் பிரசன்னமாக ஆயிட்டார்னாக்கே திரிய பிராணிகள், இப்போ இப்பதான் சேது பந்தம் அப்படிங்கிறத சொன்னோமே, அந்த வானரங்கள் கூட இங்க சபலமாக ஆயிட்டாலே எந்த பிள்ளையாருடைய அனுகிரகத்தினாலே அந்த தெரிய பிராணிகள்னு, வெறும் தெரிய பிராணிகள் இல்ல வாஸ்தவம் தான், இருந்தாலும் அந்த ஒரு ஸ்லோக சுவாரஸ்யத்துக்காக அந்த பிள்ளையாருடைய அனுகிரகத்தை காட்டுறதுக்காக சொல்றார். அப்படிப்பட்டவர்களா வானரர்கள் கூட எந்த ஒரு பிள்ளையாருடைய அனுகிரகத்தினால சபலமாக ஆனார்களோ, எப்படிப்பட்ட பிள்ளையாருடைய அனுகிரகம் ஒரு கால் இல்லாட்டாக்க, பிள்ளையார சரியா பூஜிக்காட்டாக்க, பிரம்மாவுடைய பிரயத்தனங்களாக இருந்தாலும் கூட, அகீசாத்தியா சுமனசான் தான் சித்திரையம் முன்னாடி சொன்னோமே, அந்த பிரம்மாவுடைய பிரயத்தனம் கூட பிள்ளையாருடைய அனுகிரகம் இல்லாமல் பலனா பலனுடையதாக ஆகாதோ. ஆகையினால சகல காரியங்கள்லையும் விஸ்வைஸ்வரியம் அதோ நிரங்குஷம். இது ஒரு சுவாரஸ்யம். யானைனா அங்குஷம் இருக்கணும், ஆனா இந்த யானைக்கு மாத்திரம் அங்குஷம் கிடையாதா, அங்குஷம் இல்லாததானே, அதாவது அளவற்றதானே அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த ஐஸ்வர்யமானது பிள்ளையாருக்கு இருக்கு. அப்படிப்பட்ட விஸ்வத்திற்கும் பிரபுவாக இருக்கக்கூடியவர், விஸ்வத்திற்கும் அனுகிரகம் பண்றதுக்காக இருக்கக்கூடியவர் அந்த விக்னேஸ்வரராகிய பிள்ளையார். அவர்தான் விஸ்வகிருத்துன்னு சொல்லிட்டு சர்வஜாத்மா சொல்லிட்டார். பகவத்பாதாளுடைய சிஷ்ய பிரசிஷ்யரான நேர் சிஷ்யர் தான், அதாவது பரம்பரையில மூணாவது ஸ்தானத்துல இருக்கிறவர். அப்படிப்பட்ட சர்வஜாத்மாவும் பிள்ளையாரை பத்தி சொல்லக்கூடிய வார்த்தை விஸ்வகிருத் அப்படின்னு. அது இந்த கிரந்தத்துல இல்லை, இந்த சுவாரஸ்யத்துக்காக பிள்ளையாரை பத்தி நான் ரெண்டு மூணு ஸ்லோகங்களை சொன்னோம். அதே போல இன்னும் அந்த பரம்பரையில வந்தவரான ஒரு பெரியவர், அத்வைத ஆஹ் வித்யா பரம்பரையில சமீப காலத்துல போன ஒரு ரெண்டு சில நூற்றாண்டுகளுக்குள்ள இருந்தவர், நியாயேந்து சேகரம் அப்படிங்கிறதான கிரந்தத்துல அப்பியன் ஒரு சுவாரஸ்யமா சொல்றார். அப்பியன்யாமரம் ஆரிராதைஷதான் யத் பாத பங்கேருஹ துவந்த்வாராதனம் அந்தராய ஹதயே காரியம் துவசியம் விதுஹு தத்தேதோரிதி நீதிவித்து பஜதே தேவஞ்சமேகம் பரம் சர்வார்த்த பிரதிபாதனீக சதுரோ துவைமாதரோ வியாத்சனஹா அப்படின்னு. அதாவது வேற எந்த தேவதையை பூஜிக்கணுமா இருந்தாலும் ஆரம்பத்துல பிள்ளையார் பூஜையை பண்ணியாகணும் இல்லையா? அதனால அந்த ஏன்னா அந்தந்த தெய்வத்தை உபாசிக்க கூடியதான ஒரு பூஜையில எந்த விதமான விக்ரமும் ஏற்படக்கூடாதுங்கிறதான பிரார்த்தனைக்காக வேண்டி அவசியம் ஆரம்பத்துல பிள்ளையார நம்ம பிரார்த்திக்கணும். அப்போ எந்த பிள்ளையாருடைய அனுகிரகத்தின் மூலமா தான் மற்ற தெய்வங்களிடத்துல போகணுமோ அந்த பிள்ளையார் இடத்திலேயே சகலமும் நமக்கு கிடைச்சுடுத்துனாக்க அப்ப மறுபடியும் இன்னொரு தெய்வத்தின் இடத்துல போக வேண்டிய அவசியமே இல்லையே. அப்ப சர்வார்த்த பிரதிபாதனேக சதுரஹா, எல்லா பிரயோஜனங்களையும் கொடுக்கக்கூடியவர் அதே பிள்ளையாரே கொடுத்துருவாருங்கிற பட்சத்துல இன்னொரு தெய்வத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு சுவாரஸ்யமாக காட்டி அப்படிப்பட்டதான பிள்ளையாரானவர் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டோம். இப்படி அநேக விதமாக அநேக பக்தர்கள் இது பண்ணியிருக்கா. இதுல அத்வைத பரம்பரையில வந்த சில மகான்கள் ஆஹ் சொன்னதான ஸ்லோகங்கள்ங்கிறதுக்காக இதை சொன்னோம். இதுல ரொம்ப அழகா இதுல இவ்வளவு தூரம் நம்ம போறோமே தவிர இதுல கிரந்தத்துல ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப பிராச்சீனமா இருக்கக்கூடிய ஸ்லோகத்தெல்லாமே ஸ்லோகத்தை இவர் உதாகரிச்சிருக்கார். ஆக பிரம்மாவும் சிருஷ்டியாதோ பிரம்மணா பூஜிதா அப்படிங்கிறதையும் இவர் காட்டினார். ஏவம் சிவ கேசவ பிரம்மாதிவி உபாசியா, நீங்க இப்ப யார் யாரெல்லாம் யாருடைய மதத்தெல்லாம் பிரச்சாரம் பண்றதுக்காக நீங்க சிஷ்யால அனுப்பிச்சாலோ அப்படிப்பட்டவர்கள் எல்லாரும் பிள்ளையார பூஜிச்சுட்டுதான் அவாவா அந்தந்த தெய்வங்கள் அவளே பூஜிக்கிறா. பரமபுருஷ கில மகாகணபதி தஸ்ய நிர்குணத்துவம் சகுணத்துவம் சித்தமேவ. அப்படிப்பட்ட பிள்ளையாருக்கு நிர்குண ரூபம் சகுண ரூபம் ரெண்டும் இருக்கு. மகதாதி தத்துவ காரணம் நிர்குணம், வியோமாதி பூத காரணம் சகுணம் அப்படின்னு அந்த காணபத்திய மதத்தை அனுசரிச்சு தத்துவங்களுக்கு சூக்ஷ்மமான தத்துவங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியதான பிள்ளையாருடைய ரூபம் நிர்குண ரூபமாம். இது இவாளுடைய மதப்படி. இது ஸ்தூலமாக இருக்கக்கூடிய பஞ்சமகாபூதங்கள் முதலியதற்கு காரணமாக இருக்கக்கூடியது பிள்ளையாருடைய சகுண ரூபமாம். ஏவம் சகலலோக வியாபக சைதன்ய ரூபத்தாத்து கணபதேகே விஷ்ணு நாம. விஷ்ணு அப்படிங்கிற பெயரானது எப்படி பிள்ளையாருக்கு அன்வயமாகும் ஏன் அப்படின்னு கேட்டா சுக்லாம்பரதரம் விஷ்ணும் அப்படிங்கிற ஸ்லோகத்தை இந்த பிரகரணத்துல உதாகரிக்கிறார். இந்த ஸ்லோகத்துல இந்த விஷ்ணுங்கிற வார்த்தையை மாற்றிதான் பிள்ளையாருக்கு அர்த்தம் பண்ணணும்னு இல்லை. ஆனந்தகிரியத்திலேயே விஷ்ணுங்கிற பெயரானது ஏன் பிள்ளையாருக்கு அன்வயமாகிறது அப்படின்னு கேட்டா விஷ்ணுங்கிற வார்த்தைக்கு வியாபிப்பவர் அப்படின்னு அர்த்தமாறுது. விஷ் அப்படிங்கிற தாத்துவில இருந்து. அதனால சகல லோகத்தையும் வியாபிச்சிருக்கக்கூடிய சைத்தன்ய ஸ்வரூபியா இருக்கிறதுனால பிள்ளையாருக்கு விஷ்ணுங்கிற பெயர் அப்படின்னு ரொம்ப தெளிவா தெளிவாக காட்டினார். பிருகத்வாது பிரம்மா அப்படின்னு சொல்லவும் தக்கவர் பிள்ளையார். ஸ்வச்ச வர்ணத்வாது லயகர்த்திருத்வாச்ச ருத்ரநாம. அதனால பிரம்மா விஷ்ணு ருத்ரங்கிற மூணு பேரும் பிள்ளையாருக்கு அன்வயமாகும் அப்படின்ட்டார். ஸ்வச்ச வர்ணத்வா சுத்த ஸ்படிகமாக இருக்கக்கூடிய சிவபெருமான போல இவரும் ஸ்வச்சமாக இருக்காருங்கிறதுனாலையும் ஒருத்தனை லயம் பண்ணி மோட்சத்துக்கு கூட்டின்னு போகக்கூடியவருங்கிறதுனாலையும் இவரை ருத்ரன்னு சொல்லத்தக்கது. ஏவஞ்ச ஆகாரத்திரயேன இந்த மூன்று ஆகாரங்களால சிருஷ்டியாதி சேவ கரோதி திதிக்கு சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தேங்கிறதான பிரசித்தமான ஸ்லோகத்தை உதாகரிச்சார். தஸ்யைவ கர்மாதோ பூஜ்யமானத்வஸ்ய இந்த ஸ்லோகம் சொல்லி இதி இந்த ஸ்லோகம் சொல்லி தஸ்யைவ கர்மாதௌ பூஜ்யத்வஸ்ய சித்தத்வாது சர்வ வித்யாமயத்வாச்சு. அப்ப எந்த காலத்துல இருந்து இருந்துன்னு வந்துட்டு இருக்கு பாருங்க, சுக்லாம்பரதரம் விஷ்ணும்னு சொல்லிட்டு பிள்ளையார பூஜிக்கிறதுங்கிற விஷயமான தஸ்மின் ஜாதே சர்வமிதம் ஜாதம் பவதி இது நித்தியசுத்த புத்த முக்தஸ்வரூபம் பிரம்ம கணபதி ஏகேவ அப்படின்னு. எந்த ஒரு பரம்பொருளை தெரிஞ்சுண்டா எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டதாகவும் சாந்தோக்கியோபனிஷத்துல சொல்லிட்டு அப்படிப்பட்டதான நித்தியசுத்த புத்த முக்த ஸ்வரூபமான பரபிரம்மங்கிறது யாருனாக்க எங்க பிள்ளையார் தான். தஸ்மாத் அஸ்மன் மதம் அத்தியந்த சிரேஷ்ட தரம். இவருக்கு திருப்தியா இல்ல. சிரேஷ்டம்னு சொன்னா நியாயம் எப்படி வியாக்கரணப்படி சிரேஷ்டம் தான் வரும். சிரேஷ்ட தமாயன்னு வேதம் சொல்லிட்டு ஏன்னா அதுக்கு பதஞ்சலி அதை விசேஷமாக அது வேதத்துல வந்திருக்கு, ஆனா லோக ரீதியில வராதுன்னு வேற ஒரு வார்த்தை எழுதினார். இவருக்கு இந்த கிரிஜாகுமாரருக்கு தன்னுடைய பிள்ளையாருக்கு சிரேஷ்டன்னு வார்த்தையை போட்டா அவருக்கு திருப்தியா இல்ல, சிரேஷ்ட தரன்னு ஒரு வார்த்தையை போட்டுண்டார். இது கிருத்வா ததேவ சர்வைர் அங்கீகர்த்தவ்யம் அப்படின்னு இவரே வந்து விஞ்ஞாபனம் பண்ணிட்டார். அவளுக்கு அவளோட உபாசிய தெய்வத்தின் இடத்துல அப்படிப்பட்ட ஒரு அபிமானம்னா இருக்கணும். இதப்புறம் சர்வஜ்ஞைஹி பவத் பக பவத்பிஹி பரமகுருபிஹி யதாக்ஞாபிதம் பவதி ததேவ கரோமி. இப்ப எந்த அபிப்பிராயத்துல வந்திருக்காருன்னு அவருக்கு தெரியறதோ இல்லையோ, சர்வஜாலான தாங்கள் எப்படி உத்தரவிடுறீங்களோ அதை நான் பண்றேன்னா எந்த சந்தர்ப்பத்துல வந்திருக்காரு அவள்லாம் போயிட்டு வந்த பிறகு இவர் வரார். அதனால் இதி புருவந்தம் கிரிஜாபுத்திரம் சிஷ்யவரம் வீக்ஷ்ய பகவான் பரமகுரு இதமப்ரவீத். அப்படிப்பட்டதான சிஷ்யரை பார்த்து சந்தோஷப்பட்டு ஆச்சாரியாள், ஹோ சிஷ்யவர கணபதோ அஸ்திக்கு புத்திர் அஸ்தி சேத் தன்மதம் ரசயா. அந்த பிள்ளையார் விஷயத்துல அப்படிப்பட்டதான ஒரு அபிமானம் உனக்கு இருக்குனாக்க அந்த மதத்தை பிரச்சாரம் பண்ணு. ததர்த்தம் சன்னியாசி பவ. இவருக்கும் ஆசிரம ஸ்வீகாரம் கொடுத்து இத்தேவமுக்த சிஷ்யோபி ததுபதேசவசாத் பரமஹம்சாசிரமி பூத்வா திக்விஜயார்த்தம் காஞ்சி நகராத் பிராங் மார்க்கம் அனுசரித்திய. இவரும் சன்னியாசம் பெற்று திக்விஜயத்திற்காக Kanchipuram த்திலேருந்து கிழக்க கிளம்பி போய் சேது ஹிமாச்சல மத்திய பூமிஷு ஸ்வமதம் பிரகாசயித்வா. இந்த சேதுலேருந்து ஆரம்பிச்சு ஹிமாச்சல பரியந்தம் இந்த கணபத்திய மதத்தை பிரச்சாரம் பண்ணி பகுகாணபத்திய சிஷ்ய சமேதா இன்னும் அத்தனை சிஷ்யாலையும் கூட்டிட்டு வந்தாரா. அது பாருங்க, முன்னாடி இதே மாதிரி முன்னையும் வந்தது. அப்படிப்பட்ட சிஷ்யாலையும் கூட்டிட்டு வந்து புனஃ பரமகுருன்னத்வா சிஷ்யஸ்தானம் ஆப அப்படின்னு மறுபடியும் தன்னுடைய குருநாதராகிய பகவத் பாதாள நமஸ்காரம் பண்ணி அவரும் அநேக சிஷ்யர்களோட ஒருத்தராக தன்னை போல முன்னாடி எப்படி வந்து பிரகடனத்துல சொன்னாரோ அந்த மத பிரச்சாரகர்கள் மத்த மத்த மத பிரச்சாரகர்கள் எப்படிப்பட்டதான ஒரு ஸ்தானத்துக்கு வந்தாலோ அப்படிப்பட்ட ஸ்தானத்திற்கு இவரும் இந்த கிரிஜாகுமாரரும் வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறது. இத்தியனந்தானந்தகிரி கிருதம் காணபத்திய மத ஸ்தாபனம் நாம பிரகடனம் ஏகசப்ததிகம் அப்படி. அதனால இந்த ஒரு பிரகடனத்தோட இந்த பாகத்தை நம்ம பூர்த்தி பண்ணிப்போம். ஆச்சாரியாளுடைய அனுகிரகத்துல மேன்மேலும் அடுத்த சந்தர்ப்பத்துல பாக்கி இருக்கக்கூடிய பாகங்களை பார்ப்போம். சர்வ வியாபக சைதன்ய ரூபேண அத்யாபி திஷ்டதி சேவ சங்கராச்சாரியோ குருர் முக்தி பிரதஸ்ஸதாம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.